I B C Tamil நேயர்களுக்கு வணக்கங்கள். மீண்டும் ஒரு உலக வல்லத்தோடு சந்தித்திருக்கிறோம். அமெரிக்காவினுடைய சில மாநிலங்களுக்கான தேர்தல்கள் சூடுபிடித்திருக்கிறது. அதே போல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சியில் சில சவால்களோடு இந்த தேர்தல் களம் சூடுபிடித்திருந்திருக்கிறது. டொனால்ட் ட்ரம்பினுடைய மற்ற எதிர்பார்ப்புகளோடு தான் இந்த தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. அது மாத்திரமல்லாது டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக தேர்வு செய்யப்பட்டு ஒரு ஆண்டு ஆகக்கூடிய நிலையில் அவருடைய இந்த தலைமைத்துவத்திற்கு ஒரு சவால் வந்திருக்கிறது இந்த தேர்தல் களத்தின் மூலமாக. இன்றைய நாளும் இதைத்தான் விரிவாக உலக வலம் பார்க்க போகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதன் பின்னர் நடைபெறுகின்ற அமெரிக்காவினுடைய மாநிலங்களின் ஆளுநர் அதே போல மேயர் தேர்தல்கள் சூடுபிடித்திருக்கின்றன. அதிலும் ட்ரம்ப் அவர்கள் மிகவும் முக்கியமான தேர்தலாக பார்ப்பது நியூயார்க் நகரத்தின் மேயர் தேர்தலை தான். இதற்கு முக்கியமான ஒரு காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணமாக சொரான் மம்தானி தான். நியூயார்க் மேயர் தேர்தலில் ஜனநாயக கட்சியை சேர்ந்த ஜொஹ்ரான் மம்தானி வெற்றி பெற்றிருக்கிறார். இந்திய வம்சாவளியை சேர்ந்திருக்கக்கூடிய முப்பத்தி நான்கு வயதான சொரான் மம்தானி நியூயார்க் நகரத்தினுடைய புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இளம் வயதான மேயராக ஜோர்தான் மம்தானி ஜனநாயக கட்சியில் பல வழிகளில் குறிப்பிடத்தக்க ஒருவராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டுக்கு பின்னர் நியூயார்க் நகரத்தினுடைய இளைய மேயராக அவர் முதன் முதலில் முஸ்லிம் மேயராக, அதே போல ஆப்பிரிக்காவில் பிறந்த முதல் மேயராக இவர் மாற்றம் பெற்றிருக்கிறார். மம்தானி உகாண்டாவினுடைய கம்பாலாவில் பிறந்திருக்கிறார். இவரது மீரா நாயர் ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட சலாம் பம்பே என்ற திரைப்படத்தினுடைய இயக்குநராக இவருடைய தாய் இருந்திருக்கிறார். அதே போல மம்தானியினுடைய தந்தை மஹமூத் மம்தானி கொலம்பிய ஒரு விரிவுரையாளராகவும், அதே போல மம்தானியினுடைய பெற்றோர் இருவரும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். தாயார் பஞ்சாபி இந்து மதத்தை சேர்ந்தவராகவும், தந்தையார் குஜராத்தி, அதே போல முஸ்லிம் தென்னாப்பிரிக்காவில் வசித்து வந்திருக்கக்கூடிய மம்தானி குடும்பத்தினர் நிற வெறி தாக்குதல்களுக்கு பயந்து நியூயார்க் நகரத்திற்கு குடிபெயர்ந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுதான் மம்தானி அமெரிக்க குடியுரிமையை பெற்றவராக இருக்கிறார். மம்தானி பட்டப்படிப்புகளை நிறைவு செய்த பின்னர் இருந்தும் இவர் கல்லூரியில் படிக்கின்ற போதே பலஸ்தீன மாணவர்களினுடைய நீதி அமைப்பை நிறுவி அவர்களுடைய கல்விக்கு உதவி புரிந்திருக்கிறார். சில நேரங்களில் ஹிப்ஹாப் பாடகராகவும் தனது பணியினை செய்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நியூயார்க் நகரத்தின் சட்டமன்ற தேர்தலில் குயின்ஸ் அஸ்டோரியா பகுதியில் வெற்றி பெற்று ஆட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அதே போல வாடகை வாகன ஓட்டுநர்களுக்கு இருந்திருக்கக்கூடிய கடன் சுமையை குறைக்க பதினைந்து நாட்கள் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்திலும் மம்தானி ஈடுபட்டிருக்கிறார். அதே போல இந்த நியூயார்க்கில் பேருந்துகளை இலவசமாக இயக்குவதற்கும் பல உதவிகளை புரிந்தவராகவும், அதே போல இலவசமாக குழந்தைகளை பராமரிப்பதற்காகவும் பல கட்டளைகளை இப்போது பிறப்பித்திருக்கிறார். இதில் அவர் முன்னர் மாநில சட்டமன்ற உறுப்பினராக ஏற்கனவே பதவியில் இருந்திருக்கிறார். இப்போது பதவியில் இருக்கும் ஜனநாயக கட்சியில் இருக்கக்கூடிய எரிக் அடம்ஸ், அதே போல மற்ற முறையும் எரிக் அடம்ஸ் தேர்தலில் போட்டியிடுவதற்கு சந்தர்ப்பம் கேட்டிருந்தார். ஆனாலும் கட்சியில இருந்திருக்கக்கூடிய அதற்கு முன்னதாக நடைபெறக்கூடிய தேர்தலில் சொரான் மம்தானி தோல்வியடைந்ததன் காரணமாக அவர் தனித்து சுயேட்சையாக போட்டியிட்டிருக்கிறார். ஏற்கனவே தேர்தலினுடைய முன்னர் நடைபெற்றிருக்கக்கூடிய கருத்து கணிப்பில் ஜொரான் மம்தானி தான் வெற்றி பெறுவார் என்று சொல்லி பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறன. நியூயார்க் தேர்தல் அமெரிக்கா மட்டுமல்லாது உலகத்தினுடைய கவனத்தையே ஈர்ப்பதாக அமைந்திருந்தது. இதற்கு காரணமாக சொல்லப்பட்டது அதிபர் ட்ரம்ப் மம்தானி மீது வைத்திருக்கக்கூடிய அதிகப்படியான விமர்சனங்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. கடுமையான வார்த்தைகளால் பெரிதும் விமர்சனம் செய்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மம்தானியை. மம்தானியினுடைய தேர்தலில் வெற்றி பெற்று நியூயார்க் நகரத்தினுடைய மேயராக தெரிவு செய்யப்பட்டால் நியூயார்க் நகரத்திற்கு எந்த விதமான நிதியும் வழங்கப்படாது என்று சொல்லி ட்ரம்ப் கடுமையாக எச்சரிக்கையையும் விடுத்திருந்தார். அது மாத்திரமின்றி ட்ரம்பினுடைய நீண்ட காலமாக மோவையும் அதே போல எதிராக இருந்திருக்கக்கூடிய சுயேட்சையாகவும் அவர் களமிறக்கியிருக்கிறார். மம்தானி கடந்த ஆண்டு அவர் பெயர் அங்கீகாரம், குறைந்த பணம் மற்றும் நிறுவன கட்சி ஆதரவு இல்லாமல் போட்டியில நுழைந்திருக்கிறார். முன்னாள் ஆளுநர் ஆண்ட்ரூஸ் கியூமோ மற்றும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் கர்டிஸ் சில்வா ஆகியோரை எதிர்த்து அவர் பெற்ற வெற்றியை குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அதற்கு மேலாக ஜனநாயக கட்சியினுடைய இடதுசாரிகளில் பலர் பல ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதியை அவர் பிரதித்துவப்படுத்தி இருக்கிறார். சமூக ஊடகங்களுடன் அவரது தலைமுறையின் இயல்பான ஆறுதலுடன் அவர் இளமையையும் கவர்ச்சியாகவும் இருக்கிறார். அதே போல அவரது இனம் கட்சியினுடைய அடித்தளத்தின் பன்முகத்தன்மையை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. அவர் ஒரு அரசியல் போராட்டத்தில் இருந்து பின்வாங்கவில்லை. அதே போல இடதுசாரி காரணங்களை பெருமையுடன் ஆதரித்திருக்கிறார். இலவச குழந்தை பராமரிப்பு, விரிவாக்கப்பட்ட பொது போக்குவரத்து, அதே போல தடையற்ற சந்தை அமைப்புகளிலும் அரசாங்க தலையீடு போன்றவற்றை அவர் உள்வாங்கியிருக்கிறார் இந்த தேர்தல் காலத்தில். சமீபத்தில் ஜனநாயக கட்சியிலிருந்து விலகிச் சென்ற தொழிலாளராக வர்த்தக வர்க்கங்களுக்கு முன்னுரிமையாக இருந்த முக்கிய பொருளாதார பிரச்சனைகளில் கவனம் செலுத்துகின்ற இந்த லேசர் போன்ற திறனையும் மம்தானி கட்டியெழுப்பக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அமெரிக்காவினுடைய இந்த பரந்த பகுதிகளில் அத்தகைய வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட முடியாதவர் என்று சொல்லி விமர்சகர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். மேலும் குடியரசுக் கட்சியினர் தங்களை தாங்களே அறிவித்துக் கொண்டு ஜனநாயக சோசலிஸ்டை ஜனநாயக கட்சியின் தீவிர இடதுசாரி முகமாக மகிழ்ச்சியுடன் மம்டானியை உயர்த்தியிருக்கிறார்கள். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நியூயார்க் நகரத்தினுடைய பொருளாதார அதே போல சமூக ஏற்றத்தாழ்வுகளை நிவர்த்தி செய்யும் ஒரு தளத்தில் மேயர் பதவிக்கான போட்டியில் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த பில் டி டிபொய்சோ வெற்றி பெற்றிருக்கிறார். மம்டானியை போலவே இடதுசாரி அமெரிக்கர்களும் அவரது நிர்வாகம் திறமையான தாராளமய நிர்வாகத்திற்கான தேசிய எடுத்துக்காட்டாக இருக்கும் என்று சொல்லி அதிக நம்பிக்கையுடன் இருந்திருக்கிறார் மம்டானி. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிலிருந்து தொடங்கி புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயரை ஒரு சோசலிச அச்சுறுத்தலாக சித்தரிக்க பழமைவாதிகள் இப்ப வரைக்கும் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் கொள்கைகளும் முன்னுரிமைகளும் அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய நகரத்திற்கு அழிவை கொண்டு வரும். மேலும் நாடு முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலாக இது காணப்படுகின்றது. இந்த சித்தாந்தத்தினுடைய வெற்றி என்பது ட்ரம்பினுடைய வலதுசாரி தேசிய கொள்கைகளுக்கு நேரடியான சவாலாக அமைய போகிறது. நியூயார்க்கை பொறுத்தவரையில் ட்ரம்பினுடைய பிறந்த நகரமாக இருக்கிறது. அதே போல நியூயார்க் அவரின் வணிகத்தினுடைய கோட்டையாகவும் இருந்திருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் நியூயார்க்கை விட்டு விலகி புளோரிடாவிற்கு குடிபெயர்ந்தாலும் நியூயார்க்கில் முற்போக்குவாதியின் வெற்றி என்பது ட்ரம்பினுடைய கொள்கைகள் அவருடைய சாம்ராஜ்யத்தில் நிராகரிப்பது போல் தோன்றும் என்று அரசியல் வல்லுநர்கள் எதிர்வு கூறியிருக்கிறார்கள். மம்டானியினுடைய வெற்றி ட்ரம்பினுடைய அரசியலுக்கு பெரிய சவாலாக அமையலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதற்கு பிறகு வரக்கூடிய பெரிய சவால்களை எல்லாம் அவர் எதிர்கொள்ள நேரிடும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த தேர்தல் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் நியூயார்க் நகர மேயர் தேர்தலில் எப்படியாவது தன்னுடைய ஆதரவாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி பாரிய அளவில் உழைத்திருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பாரிய அளவில் உழைத்திருக்கிறார். இந்த மம்தானியினுடைய வெற்றியை எடுத்து பார்த்தால் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சிக்கு இனி வரக்கூடிய காலத்தில் பாரிய நெருக்கடியை உள்வாங்கும் அப்படி என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்கள்ல டொனால்ட் ட்ரம்பினுடைய நகர்வுகள் என்னவாக இருக்க போகிறது? தொடர்ந்தும் நீங்கள் உலக வலத்தோடு இணைந்திருங்கள். மீண்டும் நாளைய நாள் சந்திக்கலாம். நன்றி.